நடிகர் மோகன் கர்நாடக மாநிலத்தின் உடுப்பி மாவட்டத்தை சேர்ந்தவர். கன்னட, மலையாள, தெலுங்கு மொழி திரைப்படங்களில் நடித்திருந்தாலும் தமிழ் திரைப்படங்களால் மிகவும் அறியப்பட்டார். தமிழில் எண்பதுக்கும் மேற்பட்ட திரைப்படங்களில் நடித்துள்ளார். கமலஹாசன் முதன்மை வேடத்தில் நடித்திருந்த கோகிலா என்ற திரைப்படத்தில் அறிமுகமானதால் கோகிலா மோகன் என அழைக்கப்பட்டார். தம்மை உருவாக்கிய பாலு மகேந்திராவை குருவாக கருதுகிறார். மோகன் அவர் பிறப்பு பத்து மே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு. அவர் பிறந்த இடம் பெங்களூர். அவருக்கு மற்ற பெயர்கள் கோகிலா மோகன், வெள்ளி விழா நாயகன், மைக் மோகன். அவர் ஒரு பணி நடிகர், தயாரிப்பாளர். அவர் வாழ்க்கை துணை கௌரி. பிள்ளைகள் ஆகாஷ். மோகன் உணவகம் ஒன்றில் சந்தித்த பி வி கராந்த் என்பவர் நாடக உலகிற்கு அறிமுகப்படுத்தினார். இவரின் முதல் நாடகத்தை டில்லியிலிருந்து விமர்சகர்கள் பாராட்டினார். இவர் கன்னட திரையுலகிற்கு பாலு மகேந்திராவின் கோகிலா திரைப்படத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு தமிழ் நடிகர் கமலஹாசனுடன் அறிமுகமானார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் மூடுபனி வெளியானதிலிருந்து இவர் தமிழ் திரையுலகில் மிகப்பெரிய நடிகர்களில் ஒருவரானார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் மோகன் வெள்ளி விழா நாயகன் என்று அழைக்கப்பட்டார். இவர் நடித்த கிட்டத்தட்ட எல்லா திரைப்படங்களும் வெற்றி அடைந்தது. கோகிலாவுக்கு பிறகு மடலாசா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு என்ற மலையாள படத்தில் மோகன் நடித்தார். இப்படத்தின் வெற்றிக்கு பிறகு மோகன் என்ற பெயருடன் கிழக்கே போகும் ரயில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பது என்ற திரைப்படத்தின் மறு ஆக்கமான தூர்ப்பு வெள்ளே ரயில் என்று தெலுங்கு படம் ஒன்றில் கையெழுத்திட்டார். தெலுங்கு பதிப்பை பாபு இயக்கியுள்ளார். அதன் பிறகு இயக்குனர் மகேந்திரன் இவரை நெஞ்சத்தை கிள்ளாதே தமிழில் அறிமுகப்படுத்தினார். இந்த படம் ஓராண்டு ஓடியதுடன் தமிழில் சிறந்த திரைப்படத்திற்கான தேசிய திரைப்பட விருதை வென்றது. இவர் நடித்த திரைப்படங்கள் வெள்ளி விழா அல்லது இருநூறு நாட்கள் மேலே ஓட தொடங்கியது. இவர் சிறந்த நடிகருக்கான பிலிம்பேர் விருதை பயணங்கள் முடிவதில்லை திரைப்படத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு பெற்றார். இதனால் தமிழில் பெரிய நடிகரானார். கோவை தம்பியின் மதர்லேண்ட் பிக்சர்ஸ் தயாரிப்பு நிறுவனத்திற்காக அதிக திரைப்படங்களில் நடித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டில் மௌனராகம் திரைப்படத்தில் தனது சிறந்த நடிப்பை வழங்கினார். தமிழில் சிறந்த திரைப்படத்திற்கான தேசிய திரைப்படத்தை விருதையும் வென்றதோடு இயக்குனர் மணிரத்னம் அங்கீகாரம் கிடைத்தது. இவர் நடித்த பெரும்பாலான திரைப்படங்களில் இருபத்தஞ்சு ஆண்டுகளுக்கு பிறகும் நினைவில் இருக்கும். இளையராஜாவின் பாடல்கள் இடம்பெற்றுள்ளன. இவர்கள் எண்பதுகளில் திரைப்படங்களுக்காகவும் இளையராஜாவின் பாடல்களுக்காகவும் பேசப்பட்டார். மோகன் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் கௌரியை மணந்தார். தம்பதியருக்கு ஆகாஷ் என்ற மகன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் பிறந்தார். அவர் நடித்த பல படங்களில் சில படங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு கோகிலா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பது தூர்ப்பு வெள்ளை ரயிலு, மூடுபனி, நெஞ்சத்தை கிள்ளாதே, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று கிளிஞ்சல்கள், பொன்முடி, காதோடுதான் நான் பேசுவேன், கடவுளுக்கு ஓர் கடிதம், இதோ வருகிறேன். மோகன் அவர்கள் வாங்கிய விருதுகள்: சிறந்த தமிழ் நடிகருக்கான ஃபிலிம்பேர் விருது பயணங்கள் முடிவதில்லை படத்தில் கிடைத்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டில் வெளியானது அந்த படம்.